இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க. அதே மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு ஆயிலை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹேர் டை வந்து ஆயில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் ரெடி பண்ணி ஒரு டைம் ரெடி பண்ணாலே போதும், 3 மாதம் வரைக்கும் உங்களுக்கு இதே போதும். தேவையான அளவு ஒரு 1/4 லிட்டர் வரைக்கும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வாரத்தில் கம்பல்சரி 2 நாள் வந்து ஷாம்பு போடாமல் சீக்காத்தூள் போட்டு குளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் தலையில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் முடியெல்லாம் 2 மாதமானாலும் வெள்ளையாக இருக்கிற முடி கண்டிப்பாக எவ்வளோ நாளாக இருந்திருந்தாலும் சரி, அப்படி இருக்கிற முடியும் கூட நல்லா கருமையாக மாற்றி செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி 2 மாதம் 3 மாதம் ஆனாலும் உங்கள் முடி வந்து கருப்பாகவே இருக்கும். அதுக்கு ஃபுல் கேரண்டியாக இந்த ஹேர் டை ஆயில் வந்து வேலை செய்யுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஹேர் டை ஆயில் வந்து இந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு ஒரு செமையான ஒரு hair oil தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து சளி பிடிக்கும், எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாமா, சின்ன பிள்ளைகளுக்கு யூஸ் பண்ணலாமான்லாம் கேள்வி கேட்பீங்க. இது யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இளநரைக்கு ஒரு 2 டீஸ்பூன் வந்து தேய்ச்சிங்கனாவே போதும், ஒரே வாரத்தில் உங்கள் டோட்டல் முடியும் வந்து செம்மையாக வந்து ரெடி ஆயிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஹேர் டை வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான முடியில் ரொம்பவுமே நல்ல ஒரு ஹெர்பலான பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், பாருங்கள் ஸ்பூனில் எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ட்டு. முக்கியமான ஒரு ஹேர் ஆயிலை வச்சு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோங்க. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரத்தில் உங்கள் முடியை பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கையில் எந்த அளவுக்கு கருப்பாக பிடிக்குது அப்படின்ட்டு. இது முடியில் வந்து நம்ம போடுறப்போ அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் ஆயிலில் வந்து நம்ம ஹேர் டை செஞ்சு இந்த மாதிரி வந்து கலர் பிடிக்கிறத பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த அளவுக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்ப சூப்பராகவே பவர்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. இந்த ஹேர் டை ஆயிலை நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம், என்னென்ன பொருள் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்த பொருள் வந்து கருஞ்சீரகம். அதே அளவு கருஞ்சீரகம் ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம்.
அதுக்கடுத்து ஆம்லா பவுடரு. ஆம்லா பவுடரு அப்படிங்கிறது நெல்லிக்காய் பவுடர், அதையும் இதோடவே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரிஜினல் பவுடராக வாங்கிக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம அப்படியே பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். பவுட்ரு பண்ணினீங்க அப்படின்னா நம்ம அந்த நெல்லிக்காய் பவுட்ரு, கருஞ்சீரகம், அடுத்து வந்து வெந்தயம், அந்த மூணும் சேர்ந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பவுட்ரு ஆயிரும். நல்லா நைஸ் ஆக வேண்டிய தேவையில்லைங்க. இந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் லைட்டாக திப்பு திப்பாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் பவுட்ரு பண்ணிங்கன்னா போதும். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கடாயோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஆகாத பாத்திரம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் இதில் வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப புகை வர மாதிரி ஆயிரும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாய் ரெடி பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லா இந்த ஹேர் டை வந்து நல்லா கருப்பாக கிடைக்கும் நம்மளுக்கு. சப்போஸ் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் நார்மல் பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், அப்படியே லைட்டாக கலர் மாறிட்டே வருது. அந்த கருஞ்சீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் நெல்லிக்காய் பவுடர் மூணுமே வந்து அரைச்சிங்க அப்படின்னா இந்த கலரில் வந்து மாறிடும். இப்போ சிம்மில் வச்சு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாயிருச்சு, புகையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கிடலாம். கீழே இறக்கி வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. இது அப்படியே வந்து நம்ம அந்த கடாயிலேயே இருக்கட்டும்.
இப்போ அடுத்து வந்து நம்ம இது ஓரமாக அப்படியே ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போது அதே அடுப்பில் கொஞ்சம் லைட்டாக சிம்மு பண்ணிக்கோங்க. சிம்மில் இந்த மாதிரி அடுப்பில் வைக்கிற மாதிரி ஸ்டீல் பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அடுப்பில் பற்ற வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து ஹேர் டை வந்து நம்ம எதில் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா கடுகு எண்ணெயில் நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. கடுகு எண்ணெய் நல்லா 100 மில்லி கடுகு எண்ணெயை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் வெது வெதுப்பானதுக்கப்புறம் அந்த கடுகு எண்ணெயை இதில் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக வந்து சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சூடாகிட்டுருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பவுடரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. லைட்டாக சூடானா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் இதில் வந்து கொட்டிடுங்க. சேர்த்துட்டு இது சிம்மில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும், லாஸ்ட்டுக்கு ஃபைனலாக ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இதோட லிக்விட் எல்லாமே அந்த எண்ணெயில் வந்து ஃபுல்லாக போய் நம்மளுக்கு இறங்கும். இந்த கருஞ்சீரகம், நெல்லிக்காய் பவுடர் எல்லாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்க்ரீடியன்ஸும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அது வந்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஆயில் வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். போட்ட செகண்ட்லேயே உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஆயில் நல்லா வந்து ரெடியாக ரெடியாக நல்லா திக்காகி நம்மளுக்கு ஒரு ஹேர் டை சூப்பராக கிடைக்கும். இது வந்து எல்லா வீடியோவில் நம்ம சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு சோப்பு எதுவும் போடாமல் வந்து நீங்கள் தலையை வந்து அலசணும்னு சொல்லுவோம். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் தலையில் நல்லா ஊற விட்டுருங்க. வாரத்தில் ஒரு 2 டைமாவது கடைசிக்கு வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக அந்த இளநரை அதுக்கப்புறம் முதுநரை எதுவாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஒரு 2-3 மாதத்தில் டோட்டலாக உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். இளநரையாக இருந்தால் ஒரே வாரத்தில் உங்களுக்கு ரெடி ஆகும். ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை தான் இது. இது நல்லா வந்து இது கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு திக்கான கண்டிஷனுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இதை நம்ம தலையில் நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு மைல்டான சீயக்காய் தூள் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணணும். திரும்ப நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாதான்னு கேட்குறீங்க, அது உங்களுடைய விருப்பம். நான் எண்ணெய் கேட்டால் கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் பண்ணுனீங்க அப்படின்னா கலர் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நீடிக்குங்க. நல்லா வந்து கலர் மாறும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறது. பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆயில் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் இதே மாதிரி சிம்மில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கரண்டி போட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி வந்து கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் வந்து நல்லா கொதி ஆயிடுச்சு. இப்போ வந்து மருதாணி பவுடர் வந்து 1 டீஸ்பூனுங்கிறத ஒரு 1.5 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் வறுக்க தேவையில்லைங்க. மருதாணி பவுடரை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ போட்டுருங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
2 ஸ்பூன் கூட நீங்கள் மருதாணி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா கலர் வந்து உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் நல்லா உங்களுக்கு நீடிக்கும். நீங்கள் ஷாம்பு எந்த மாதிரி வந்து ஹெர்பல் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கலர் வந்து நீடிக்கும். எத்தனை நாள் நீடிக்கும் அப்படிங்கிறது அவங்கவுங்க தலை வந்து யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் பார்க்க முடியுங்க. அதனால் ஒவ்வொரு உடம்புக்கும் ஒவ்வொரு மாதிரி செட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒரே வாரத்தில் உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா கருப்பாகும். இளநரையெல்லாம் கண்டிப்பாக மறைஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப வரவே வராது. இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரணும். இது பாருங்கள், இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது அப்பப்போ ரெடி பண்ணுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்படியே ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் நல்லா விறுவிறுன்னு ஆற வச்சுருங்க. கூலிங் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் எடுத்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 2 மணி நேரத்துக்கு அப்புறம் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நரைமுடியே உங்களுக்கு வராது. கண்டிப்பாக வாய்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து முடி நல்லா கருப்பாகவே இருக்கும். நல்லா கேரண்டியான ஒரு ஹேர் டை தான் இது. இப்போ இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே வந்து அந்த நுரையெல்லாம் அடங்கி ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சோம் அப்படின்னா அந்த பொடி எல்லாம் அந்த லிக்விட் எல்லாம் ஃபுல்லாக நம்ம ஆயிலில் இறங்கிரும். நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ஹேர் டை வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம இறக்கி கீழே வச்சிடலாங்க. நம்ம இறக்கி வச்சதுக்கப்புறம் கூட பாருங்கள் எவ்வளோ வந்து நுரை வருது அப்படின்ட்டு. இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் விட்டீங்க அப்படின்னா இது நல்ல ஒரு திக்கான கண்டிஷனுக்கு ரெடி ஆகி நல்லா ஒரு கூலிங் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணணும். அப்படியே வந்து நம்ம அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா நம்ம லைட்டாக வந்து பொடி பண்ணி தான் போட்டிருக்கோம். திப்பு திப்பாக இருக்கும், அப்படியே யூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆயில் நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாருங்கள், அந்த பொடியெல்லாம் நல்லா கீழே இறங்கிருச்சு. நல்லா வந்து ஒரு திக்காக ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இதை வந்து நம்ம தலையில் அப்படியே வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த பொடி நம்ம வந்து அரைச்சி போட்டோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் திப்பு திப்பாக இருக்கும். இதை நீங்கள் இரும்பு கடாயாக இருந்துச்சு அப்படின்னா 2 நாளைக்கு வந்து இரும்பு கடாயில் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நாளைக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 நாளைக்கு அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணணும். நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் நம்ம.
இந்த மாதிரி வடிகட்டி, இரும்பு வடிகட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த காட்டன் துணி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதை ஃபில்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா நல்லா தேய்க்கிறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும் நம்மளுக்கு. லைட்டாக வச்சு அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் தனியாக நம்மளுக்கு கிடச்சிரும். எந்த அளவுக்கு நல்லா கலராக கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இதை அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் அதே வடிஞ்சிரும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து விட்டிங்கன்னா அந்த ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி திப்பு திப்பாக இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், திரும்பவுமே இது நீங்கள் ஒரு ஆயில் தேங்காய் இருக்குது இல்லையா, தேங்காய் வந்து இதில் ஒரு 50 மில்லியோ 100 மில்லியோ இதை ஊற்றி நீங்கள் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணிடுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு வாரம் கரமிச்சு இந்த எண்ணெயை மறுபடியும் நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வடிகட்டி கூட வச்சுக்கலாம். டெய்லி வந்து யூஸுக்கு ரொம்ப சூப்பராக வந்து நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், இந்த திப்பு திப்பாக இருக்கிறத வேஸ்டேஜ் எதுவும் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பராக வந்து நம்ம ஆயில் வந்து பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது அப்படின்ட்டு. நான் இப்போ இது வேறு பவுலில் மாத்திரம் பாருங்கள், அப்படியே கெட்டியாக இருக்குங்க. நல்லா அந்த பவுட்ரு இன்னி நீங்கள் நாள் பட நாள் பட அப்படியே வைக்க வைக்க என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே பாருங்கள் அந்த பவுட்ரு எப்படி நிற்கிது அப்படின்ட்டு. நல்லா அந்த மாதிரி வந்து கலந்து விட்டு இதில் சேர்த்துருங்க. நல்லா வந்து நீங்கள் கையில் எடுத்தாலே இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிடிக்கும். நல்லா இது எப்படி சொல்கிறது, முடியில் வந்து சூப்பராக வந்து பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா இதை 1 மணி நேரம் நீங்கள் ஊற வைக்கிறப்போ நல்லா நம்மளுக்கு அந்த இளநரையெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து மாறி ரொம்ப சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுக்கும். செம்மையாக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை ஆயில் தான் இது. இந்த இதை வந்து நீங்கள் 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இப்போ நான் அப்ளை பண்ணி காமிச்சிட்றேன். ரொம்பவுமே செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஸ்பூனில் எப்படி வந்து பிடிக்குது பாருங்கள் திக்காக. இந்த கடுகெண்ணெய் எல்லா மளிகை கடையிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு hair oil. அது மட்டும் இல்லாமல் இது யார் எந்த வயதினரும் இது நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்பவுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க இதை தலையில் எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம், எப்படி தலையில் பிடிக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நல்லா எப்போவுமே டை அப்ளை பண்ணுற மாதிரி தாங்க. இது வந்து நல்லா நீங்கள் முடி நல்லா ஃபஸ்ட் நாளே வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டே பாருங்கள், இந்த மாதிரி வந்து சிக்கு எடுத்துக்கோங்க. நல்லா சிக்கு எடுத்துகிட்டு நல்லா வகுந்து விட்டு ஹேர் டை எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுவீங்களோ அதே மாதிரி இதை கையில் நீங்கள் எடுத்து டிக் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வந்து பிடிக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு சிக்கு இல்லாமல் முடி இந்த மாதிரி வகுந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த ஆயிலை கையில் வந்து ஒரு 3 விரலில் சேஃப்டி பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், கரெக்டாக அந்த வெள்ளை முடி இருக்கிற பக்கம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஈஸியாக சீயக்காத்தூள் போட்டு நீங்கள் அலசிக்கலாம். ஆனால் இது 2 மணி நேரம் நல்லா நீங்கள் ஊற வைக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா வந்து முடியல உங்களுக்கு தலையில் நல்லா இறங்கி நல்லா ரிசல்ட்டை கொடுக்கும் நம்மளுக்கு. இதை நீங்கள் 3 மாதம் வரைக்கும் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தடவுறப்ப மட்டும் கொஞ்சமாக தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிட்டு இந்த மாதிரி எடுத்து கையில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறப்போ நல்லா வந்து பாருங்கள் முடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்து கொஞ்சம் டிக் பண்ணுறப்போ இந்த ஸ்கால்ஃப் இருக்கு இல்லையா, ஃபுல்லாக வேர்க்கால்கள், அது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நல்லா வந்து மசாஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. நல்லா தடவுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மசாஜ் கொடுக்கணும். ஒரு 5 நிமிஷங்கிறது நல்லா மசாஜ் கொடுத்து அதுக்கப்புறம் கொண்டை போட்டுருங்க, ஊற விட்டுருங்க நல்லா 1 மணி நேரம். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட தேவையில்லை. ஃபஸ்ட்டே வந்து சிக்கு எடுத்துகிட்டு போடுங்க. இப்போ நான் எல்லா பக்கம் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு இடம் இல்லாமல் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் இந்த மாதிரி வந்து லைட்டாக பிரித்து பிரித்து எல்லா பக்கமும் வந்து இது போடணும். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம ஒயிட் ஹேர் தெரிஞ்சு இப்போ இதை அப்ளை பண்ணதுக்கு எந்த அளவுக்கு கருப்பை வந்து பிடிக்குது அப்படின்னு மட்டும் பாருங்கள். இதை நல்லா பாருங்கள், இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க லைட்டாக.
கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரத்தில் 2 டைம் அதிகமாக முடி வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா ஆரம்பத்தில் விடாமல் ஒரு 3 வாரம் தொடர்ந்து இந்த மாதிரி வந்து வாரத்தில் 2 டைம் இது ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு டைம் கிடைக்கிறப்போ ஒரு 1 மணி நேரம் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் 1 மணி நேரமாகவும் தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுக்கலாம். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். முடியும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரு கருன்னு இருக்கும். எந்த வயதினராக இருந்தாலும் செம்மையாக 80 85 வயசாக இருந்தாலும் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்கும். இந்த மாதிரி வந்து கொண்டை போட்டுருங்க. நல்லா ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி டைட்டாக ஒரு கொண்டை போட்டுருங்க. அவ்வளோதான். போட்டு மறுபடியும் கூட நீங்கள் கொஞ்சமாக எடுத்து பாருங்கள். இந்த நேரில் டிக் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஏன்னா மெயினாக வந்து இந்த முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அதனால் அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு முடிஞ்ச அளவுக்கு என்னை கேட்டால் 2 மணி நேரம் வைங்க. ஃப்ரீயாக இல்லை அப்படின்னா ஒரு 1 மணி நேரமாவது ஃபைனலாக வச்சுருந்துட்டு வாரத்தில் 2 டைம் விடாமல் இது வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.